வணக்கம். ஆப்பிள் டிவி யூடியூப் நேயர்களே, உங்களை தினசரி ராசி பலனை தெரிந்து கொள்ள அழைக்கிறோம். தினமும் உங்களது ராசிக்கான பலன்களை தெரிந்து கொள்ள எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள்.
இன்றைய பஞ்சாங்கம் ஏப்ரல் 25, 2024, 25/4/2024 தமிழ் குரோதி வருடம் சித்திரை மாதம் 12ஆம் நாள் வியாழக்கிழமை, விசாகம் நட்சத்திரம், தேய்பிறை பிரதமை திதி காலை 6:47 வரை, அதன் பிறகு த்விதியை திதி, சித்த யோகம். மீனம் மற்றும் மேஷ ராசிகளுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய ராகு காலம் பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. குளிகை நேரம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. நல்ல நேரம் எனும் சுப ஹோரைகள் காலை 9 மணி முதல் 10 மணி வரை, 10 மணி முதல் 11 மணி வரை, 11 மணி முதல் 12 மணி வரை, மாலை 4 மணி முதல் 6 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் குரு, சுக்கிரன், சூரியன், கன்னியில் கேது, துலாமில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் செவ்வாய், புதன், ராகு. இன்று இரவு 8 மணிக்கு 8 PMக்கு சந்திரன் துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அதன் காரணமாக இரவு 8 மணி வரை மீன ராசிக்கு சந்திராஷ்டமம், 8 மணிக்கு மேல் மேஷ ராசிக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பம். இரவு 8 மணிக்கு மேல் மேஷ ராசிக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பம். இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. இன்று இரவு 8 மணி வரைக்கும் உங்களுக்கு சந்தோஷமான அனுபவங்கள், உறவுகளின் வருகை, நண்பர்களின் சந்திப்பு, பண வருமானம், குடும்பத்தில் நல்ல செய்திகள் பற்றிய பேச்சுவார்த்தைகள்லாம் நடக்கும். இளமை வயதில் இருப்பவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைப்பதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். வெளியூர் பிரயாணங்கள் சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. ஆனால் இரவு 8 மணிக்கு மேலே சந்திராஷ்டமம் துவங்கிறது. அதனால் உங்களுக்கு எந்த ஒரு விஷயமும் நீங்கள் பிளான் பண்ணி வச்ச விஷயம் அது டிஸ்டர்ப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால மனச்சோர்வும் எரிச்சலும் அடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக சந்திரன் சனியின் பார்வையில் வராரு, வேறு கிரகங்களின் தொடர்பு இல்லாமல். அதனால் உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படும், அலைச்சல் அதிகரிக்கும். வீடு மனை சார்ந்த விஷயங்களிலோ ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களிலோ திடீர் செலவுகள் ஏற்படும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பகல் முழுவதும் மன நிறைவு ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். உங்களை பற்றின பெருமையான விஷயங்களை எல்லாரும் பேசுவாங்க, அதனால உங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். ஆனாலும் கடன் சார்ந்த விஷயங்கள், ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. விரயஸ்தானத்துக்கு ராசிநாதன் செவ்வாய் பயிற்சி ஆகிட்டாரு. புதன் நீச்ச புதன் மற்றும் ராகுவோடு இணைஞ்சு இருக்கிறதுனால தூக்கமின்மை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடல் சோர்வு சார்ந்த விஷயங்களில் தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு கடின உழைப்புக்குண்டான ஊதியம் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். ஆனால் ராசிநாதன் செவ்வாய் விரயத்துக்கு வந்திருக்கிறதுனால உங்களுடைய தேவைகளுக்காக செலவுகள் ஏற்படும். ஒன்றா உங்களுடைய பர்சனல் தேவைகள் அல்லது ஆரோக்கிய தேவைகள், ஏதாவது ஒரு விஷயத்துக்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வழக்கு சார்ந்த விஷயங்களில் செலவுகள் ஏற்படும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அரசாங்க வகையில் அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நண்பர்களால் ஆதாயம் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை. உங்களுடைய குழந்தைகள் சார்ந்த விஷயங்களில் பெருமை தரக்கூடிய செய்திகள் வந்து மன நிம்மதியை தரக்கூடிய வகையில் இருக்கு. நீண்ட நாட்களாக சந்திக்க நினைத்து கொண்டிருந்த நபர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். ரிஷப ராசி. இன்று இரவு 8 மணி வரைக்கும் 6ஆம் இடத்துல குரு சூரியனின் பார்வையில சுக்கிரனின் பார்வையில இருக்கக்கூடிய சந்திரன் இரவு 8 மணிக்கு சப்தமஸ்தானத்துக்கு வர்றதுனால இன்று நாள் முழுவதும் உங்களுக்கு மன நிறைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அலைச்சல் ஜாஸ்தி இருக்கும். ஆனா உங்களுடைய கடன் சார்ந்த கவலைகள் திடீர்னு மனசுல கவலையை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்கு. சற்று மன தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. 7ஆம் வீட்டு அதிபதி லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால நண்பர்கள் மற்றும் சக பணியாளர்களின் உதவியை கொண்டு உங்களின் சிக்கல்களை தீர்க்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். குழந்தைகளின் படிப்புக்குண்டான செலவுகள் அல்லது குழந்தைகளின் ஆரோக்கிய செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் அதற்கு நண்பர்களின் உதவி சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை வழியிலோ அல்லது வீடு மனை சார்ந்த விஷயத்திலோ செலவுகள் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை. இது மட்டும் இல்லைங்க, தந்தை தாய் ஆகிய இருவரின் மனஸ்தாபங்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மனஸ்தாபங்களுக்கு காரணமே உங்களுடைய பாராமுகம்தான். அதனால கொஞ்சம் மாத்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய நாள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு மனசுல இருக்கிற கவலைகளை போக்கக்கூடிய நல்ல செய்திகள் வருகின்ற யோகமான நாள். ஆனா அதே சமயம் பார்த்தீங்கன்னா செலவுகளும் ஜாஸ்தி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகளுக்கு உண்டான செலவுகள், தாயாருக்கு உண்டான செலவுகள், உங்களுடைய வீடு மனை வண்டி வாகனம் ஆரோக்கியம் சார்ந்த செலவுகள், உங்களுடைய சௌகரியத்தை அல்லது வசதி வாய்ப்புகளை பெருக்கிக் கொள்வதற்குண்டான செலவுகள் ஏற்படும். உத்தியோக ரீதியாக தொழில் ரீதியாக நல்ல மாற்றங்கள், கடின உழைப்பு தேவைப்படுகின்ற சூழ்நிலை, புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதற்குண்டான யோகம் ஏற்படும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வியாபாரத்தில் சிறந்து விளங்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். வியாபார விஷயமாக எடுக்கக்கூடிய முடிவுகள் நன்மையை ஏற்படுத்தும். தனலாபமும் செல்வாக்கும் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பெரிய மனிதர்களின் சந்திப்பின் மூலமாக அனுகூல பலன்கள் ஏற்படும். உங்களுடைய குழந்தைகள் சார்ந்த விஷயங்களில் திடீர் ஆரோக்கிய குறைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மிதுன ராசி. ராசிக்கு 5 மற்றும் 6ஆம் இடங்கள்ல சந்திரன் சஞ்சாரம் பண்ண போறாரு. 5ஆம் இடத்துல ராத்திரி 8 மணி வரைக்கும் இருக்க போறாரு. இதனால வியாபார விஷயமாக எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியை தரக்கூடிய வகையில இருக்கு. அரசாங்க வகையில பெரிய மனிதர்களின் சிபாரிசு வகையில உங்களுக்கு லாபங்கள் பெருகும். கலைத்துறை நண்பர்களுக்கும் மீடியா தொழில் செய்பவர்களுக்கும் ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பெண்களை பொறுத்த வரைக்கும், குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி உறவுல அந்யோன்யம் அதிகரிக்கிறது மட்டும் இல்லாம உங்களுக்கு பெரிய காஸ்ட்லி கிஃப்ட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தொழில் ரீதியாக செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் செல்வாக்கு அதிகரிக்கும் பொழுது சில தேவையற்ற பேச்சுக்களை பேசுவதன் மூலமாக உங்களுடைய பெரிய மனிதர்கள் அல்லது உங்களுடைய மேனேஜ்மெண்ட் கூட சிறு உரசல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. பூமி தொடர்பான விஷயத்தில் தனலாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாட்களாக விற்காமல் இருந்த இடத்தை, அதாவது புதர் மண்டி கடத்திருக்கும் அந்த இடத்த விற்கணும்னு நினைச்சிருப்பீங்க. அதை வாங்குறதுக்கு ஆள் இல்லாமல் இருந்திருப்பாங்க. இப்போ வாங்கி அதை பயன்படுத்திக்கிறதுக்கு தயாராக இருக்காங்க. அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள், உங்களுக்கு லாபம் ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கடுமையான உழைப்பின் மூலமாக பெருமைகள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய தனிப்பட்ட அறிவு திறமையை வெளிப்படுத்துவீர்கள். ராத்திரி 8 மணிக்கு மேல சந்திரன் 6ஆம் இடத்துக்கு போனாலும் நீச்சஸ்தானத்துக்கு போனாலும் சனி பார்வையில் இருக்கிறதுனால உங்களுக்கு வருமானத்தில் தொய்வு இருக்காது. ஆனால் செலவுகள் ஜாஸ்தியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பெரிய மனிதர்களின் சந்திப்பு நிகழ்வதற்குண்டான சூழ்நிலை. ஆனால் அவங்களுடைய அதிருப்திக்கு ஆளாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கஜகேசரி யோகம் ஏற்படுகின்ற காரணத்தினால அரசாங்க வகையில உங்களுடைய இளைய சகோதரர்கள் வகையில உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். தந்தையுடன் சிறு மனஸ்தாபம் அல்லது தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் கவலை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடக ராசி. ராசிநாதன் 4 மற்றும் 5ஆம் இடங்கள்ல சஞ்சாரம் பண்றாரு. 4ஆம் இடத்துல இன்று இரவு 8 மணி வரைக்கும் இருக்காரு. குரு பார்வையில சூரியனின் உச்ச சூரியனின் பார்வையில இருக்கிறதுனால வருமானத்திற்கு குறைவு இருக்காது. லாபஸ்தானாதிபதியான சுக்கிரன் சூரியனோட இணைஞ்சிருக்காரு. சூரியன் அஸ்வினி நட்சத்திரம் 4ஆம் பாதத்திலையும் சுக்கிரன் அஸ்வினி 1ஆம் பாதத்திலையும் இருக்கிறதுனால அவருடைய பலம், அவருடைய அந்த வீச்சு உங்களுக்கு கிடைக்காம இருக்கு. இருந்தாலும் நல்ல பலனை தான் கொடுத்துட்டு இருக்காரு. பட் இருந்தாலுமே கவனமா இருந்துக்கோங்க. அலுவலக ரீதியாக சில எதிர்ப்புகள் உங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது நல்லது. இரவு 8 மணிக்கு மேல் வீண் எண்ண ஓட்டங்கள் காரணமாக தவறான எண்ணங்களை செயல்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனால உங்க பேர்ல ஒரு அவநம்பிக்கை வரத்துக்கு உண்டான சூழ்நிலை அமையும். நிதானத்துடன் செயல்படுவது நல்லது. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவலக ரீதியாக மேல் அதிகாரிகளுடன் கடும் வாக்குவாதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஹீட்டட் ஆர்குமெண்ட்ஸ், எதுக்கு பண்றீங்க, ஏன் பண்றீங்கன்னே தெரியாது. ஆனா கூட இருக்கிறவங்க உங்களை ஏற்றி விட்டுட்டு அதுக்கு அவங்க வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்க. உங்க பேர் கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நிதானத்துடன் பேசினால், அதாவது சமயோஜித புத்தியோட பேசினீங்கன்னா உங்க பேர் கெட்டு போகாம உங்களுக்கு அவச்சொல் வராம பாதுகாத்துக்கிறதுக்கு முயற்சி செய்யலாம். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவலக ரீதியாக உங்களுக்கு எதிராக பேசக்கூடிய நபர்களை அடையாளம் கண்டு அவர்களை கரம் கட்டி கட்டங்கட்டி தள்ளி வைக்கிறதுக்கு முயற்சி எடுப்பீங்க. அது உங்களுக்கு அனுகூல பலன்களை ஏற்படுத்தும். எதிர்ப்புகள் வலுவாக இருந்தாலும் எதிரிகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். வாக்குச்சாதுரியம் ஏற்படும். தன வருமானம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு.
ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்பட்டாலும் உங்களுடைய நட்சத்திரநாதன் நீச்சஸ்தானத்தில் 9ஆம் இடத்துல இருக்காருன்னு கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். பண வருமானத்தில் தொய்வு இருக்காது. மத்தியானத்துக்கு மேலே சாயந்தரம் ஒரு 4 மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வியாபார விஷயமாக அலைச்சலை ஏற்படுத்தினாலும் அது தனயோகத்தை ஏற்படுத்துகின்ற வாய்ப்பை தருகின்ற யோகமான நாள். சிம்ம ராசி. இன்று உங்களுக்கு மன தெளிவும் சந்தோஷமும் நல்ல செய்தியும் வருகின்ற யோகமான நாள். கணவன் மனைவி உறவுல எந்த விதமான பாதிப்பும் இருக்காது. கணவருக்கோ இல்லை உங்களுக்கோ மருத்துவ ரீதியான செலவுகள் ஏற்பட்டிருந்ததுன்னா அந்த செலவுகள் குறையக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ஆனால் வீண் செலவுகள், மற்ற விஷயத்துல வீண் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதற்கு காரணம் சந்திரன் 3ஆம் இடத்துல குருவின் பார்வையில் இருக்கிறதுனால சுப செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய தனிப்பட்ட தேவைகளுக்காகவும் குழந்தைகளின் தேவைகளுக்காகவும் செலவுகள் ஏற்படும். குழந்தைகளின் வளர்ச்சி சந்தோஷத்தை ஏற்படுத்தும். வியாபார ரீதியாக எடுத்த முயற்சிகள் தன்னம்பிக்கை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. பதவி உயர்வுக்காக, அரசாங்க பதவிக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு இன்று நல்ல செய்திகள் வருகின்ற யோகமான நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை அமைகின்ற சிறப்பான நாள். மனசுல சந்தோஷம், குடும்பத்துல பணவரவு, திடீர் தனலாபம், ஏதாவது ஒரு பல்க் அமௌண்ட் உங்களுக்கு இன்னைக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபாரத்திலோ தொழில் வகையிலோ உத்தியோக ரீதியாகவோ இல்லை அரசாங்க வகையில வர வேண்டிய பண பாக்கிகள் ஏதாவது இருந்ததுன்னா கூட இன்னைக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. மொத்தத்துல பண வரவின் காரணமாக சந்தோஷம் ஏற்படும். இரவு 8 மணிக்கு சந்திரன் 4ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகும் பொழுது ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவல் ரீதியாக நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தையின் உதவியை கொண்டு உங்களுடைய வியாபாரத்தில் முன்னேற்றத்தை ஏற்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்கு. தந்தையின் உதவியை கொண்டு உங்களுடைய வழக்கு சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தையின் ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது நல்லது. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. சந்தோஷமான செய்திகளா இருக்கும். பண வருமானம், குடும்ப ஒற்றுமை, உங்களுடைய நீண்ட நாள் நண்பர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுறது, உறவுகளின் வருகை காரணமாக குடும்பத்துல குதூகலம், இப்படி எல்லா நல்ல விஷயமும் இருக்கு. ஆனா முன்கோபம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஒன்னா குழந்தைங்க கிட்ட கோபப்பட்டு கத்துவீங்க, இல்லாட்டி அப்பா கிட்ட சண்டை போடுவீங்க. வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. இரவு 8 மணிக்கு மேல திடீர் அலைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வெளியூர் பிரயாணங்கள் உங்களுக்கு அலைச்சலை ஏற்படுத்தும். கன்னி ராசி. இன்று பகல் முழுவதும் 2ஆம் இடத்துல இருக்கிற சந்திரன், அவர் தேய்பிறை சந்திரனா இருந்தாலுமே உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்காரு. ஏன்னா குரு பார்வையில இருக்காரு. அதனால குருவின் பார்வை பலம் துலாம் ராசிக்கு கிடைக்கிறதுனால, சந்திரன் குரு பார்வையில் இருக்கிறதுனால உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு குறைவு இருக்காது. அதே சமயம் மூத்த சகோதரர்கள் வழியில் இருந்து வந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உங்களுடைய சகோதர சகோதரிகளின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த தடுமாற்றங்கள் விலகி நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இரவு 8 மணிக்கு சந்திரன் 3ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகினாலும் நீச்சஸ்தானத்துக்கு போனாலும் சனியின் பார்வையில் இருக்கிறதுனால மருத்துவ ரீதியான முயற்சிகள் வெற்றியை தரும். உங்களுக்கு நல்ல செய்திகள் வரும். வியாபார விஷயமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனுகூல லாபத்தை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு எதிர்ப்புகள் வலுக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் எதிரிகளால் செலவுகள் ஏற்படுறதுக்கு உண்டான நேரம். அரசாங்க அதிகாரிகளின் தேவையற்ற பேச்சுக்களுக்கு செலவுகளை ஏற்படுத்தும். அவங்க ஏதாவது உங்களை தேவையில்லாமல் இரிட்டேட் பண்ணுவாங்க. அதில் கோபப்பட்டு எந்த வார்த்தையும் விட்டுறாதீங்க. ஏன்னா பேசக்கூடிய வார்த்தை வலுவை உங்களுக்கு வலுவான எதிர்ப்பை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இரவு 8 மணிக்கு மேலே உங்கள் பேரில் சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகளிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வியாபார விஷயமாக எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு புதிய பரிமாணத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. புதிய வெற்றியை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. நீண்ட நாட்களாக வரவேண்டிய பழைய பாக்கிகள் வசூலாகும். அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா சாயந்தரம் 7 மணிக்கு மேலே தான் அந்த செய்தியே வரும். உங்களுக்கு பணம் ரிலீஸ் ஆக போகிறது, உங்கள் பணம் அக்கௌண்ட்டுக்கு வரப்போகிறது அப்படின்ட்டு. அதனால் குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மூத்த சகோதரர்களின் ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று இளைய சகோதரர்கள் மூலமாக அனுகூல பலன்கள் ஏற்படுகின்ற வாய்ப்பு அமைகின்ற சிறப்பான நாள். இளையவர்கள் உங்களுக்கு இதுவரைக்கும் தொல்லை கொடுத்துட்டு இருந்தாங்க. இளையவர்களால் உங்களுக்கு மன அழுத்தம் இருந்தது. இப்போ சப்தமஸ்தானத்துக்கு செவ்வாய் வந்துட்டாரு, 3ஆம் வீட்டு அதிபதி. அந்த செவ்வாயுடைய வீடான விருச்சிக ராசிக்கு சந்திரன் இன்று இரவு 8 மணிக்கு பயிற்சியாகும் பொழுது எந்த இளைய சகோதரர்களுடன் கருத்து மோதல் இருந்ததோ அவங்க கிட்ட இன்னைக்கு மனசு விட்டு பேசுறதுக்கு முயற்சி எடுப்பீங்க. அது அனுகூலத்தை ஏற்படுத்தும். பார்ட்னர்ஷிப் பிசினஸ்ல சற்று நிதானத்தோடு இருந்துக்கோங்க. தேவையற்ற கோபத்தை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். துலாம் ராசி. ராசியில சந்திரன் இருக்கிறது. சப்தமஸ்தானத்துல குரு சூரியன் சுக்கிரன் சேர்க்கை ஏற்படுறது. புதிய நபர்கள் அல்லது நண்பர்களின் உதவியை கொண்டு உங்களுடைய வியாபார விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படுத்துவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். நாள் முழுவதும் தன்னம்பிக்கையோடு செயல்படுவீங்க. கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். வெயில் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கு, அலைச்சல் ஜாஸ்தி இருக்கு. உடம்ப கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. உடம்புல எந்த வியாதியும் இல்லை, ஆனாலும் அலைச்சல் ஜாஸ்தி இருக்கிறதுனால உடல் சோர்வு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்க ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்களுக்கு தீர்வு கிடைக்கும். மருத்துவ ரீதியான உதவிகள் நன்மைகளை ஏற்படுத்தும். நண்பர்கள் மற்றும் சக பணியாளர்களின் ஆலோசனையின் பேரில் எடுக்கும் முடிவுகள் நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. நீண்ட நாட்களாக உங்களுக்கு வரவேண்டிய பழைய பாக்கிகளை வசூல் செய்வதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். ஆரோக்கிய பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். வருமானம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்கு. வெளியூர் பிரயாணங்கள் அல்லது வெளிநாட்டு பிரயாணங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்த தடைகள் விலகக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். இரவு 8 மணிக்கு மேல சந்திரன் 2ஆம் இடத்துக்கு பயிற்சியாகும் பொழுது அலுவலக ரீதியாக சில தடுமாற்றங்கள் ஏற்படும். முடிவு எடுக்க முடியாத ஒரு தடுமாற்றம் ஏற்படும். அதை ஒரு நாளைக்கு தள்ளி போடுறது நல்லது. நாளைக்கு ராத்திரி வரைக்கும் தள்ளி போடுங்க. அதுக்கப்புறமா உங்களுக்கு தெளிவு கிடைக்கும். அதுவரை பொறுமையாக இருப்பது நல்லது.
சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சக பணியாளர்களின் ஒத்துழைப்பை கொண்டு சிக்கல்களை தீர்க்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல இருக்கக்கூடிய குழப்பங்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தாயாரின் ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. அதுவும் ராத்திரி 7 மணிக்கு மேல திடீர்னு தாயாரின் ஆரோக்கியத்தில் மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய விரையாதிபதி நீச்சமா இருக்கிறதுனால தூக்கத்தில் சற்று தொய்வுகள் வரும். அதாவது தூக்கத்தில் தொய்வு வரும்னா தூக்கமின்மை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தூக்கமின்மை காரணமாக உடல் சோர்வு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பணியாளர்கள், சக பணியாளர்களின் உத்வேகமான செயல்பாடுகள் உங்களுக்கு மன தைரியத்தை கொடுக்கும். உங்களுடைய மேனேஜ்மெண்ட் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்காங்க. அதனால உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். நீண்ட நாட்களாக, அதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் மேனேஜ்மெண்ட் கிட்ட சொல்லியிருப்பாங்க, அதை பெண்டிங்கில் வைக்க சொல்லியிருப்பாங்க. அந்த பெண்டிங்கில் வைக்கப்பட்ட, அதாவது நிலுவையில் வைக்கப்பட்ட விஷயத்தை திடீர்னு எடுத்து வேலை செய்ய சொல்லுவாங்க. அது உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். விருச்சிக ராசி. விரயஸ்தானத்துல சந்திரன் இருக்கிறதுனால செலவுகள், மனக்கவலைகள், வீண் எண்ண ஓட்டங்கள், இப்படி எல்லா குழப்பங்களும் ஏற்பட்டுட்டு இருக்கு. ஆனா எல்லாமே உங்களை கன்ஸ்ட்ரக்டிவா தான் மாத்திட்டு இருக்கே தவிர நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. செலவுகள் ஏற்பட்டாலும் அது உங்களுக்கு தேவையான விஷயங்களை கொண்டு வந்து சேர்ப்பதற்கான செலவுகளாக இருக்கும். இன்று இரவு 8 மணி வரைக்கும் இந்த மாதிரி எண்ண ஓட்டங்கள் இருக்கும். கோபத்தை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ராசிநாதன் 4ஆம் இடத்திலிருந்து 5ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிட்டாரு. வியாபாரத்தில் உங்களுடைய கான்சன்ட்ரேஷனை பண்ணுங்க. இதனால உங்களுக்கு எதிர்காலம் சிறப்படைவதற்கும் உங்களுடைய செல்வாக்கை உயர்த்துவதற்கும் உண்டான யோகம் ஏற்படும். பெரிய மனிதர்களால் ஏற்பட்ட தொல்லைகள் விலகும். நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி உறவுல இருந்த சிக்கல்கள் தீருவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் இருந்த தொய்வுகள் விலகி தெளிவான சிந்தனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய உடம்புல இருக்கிற வியாதிக்கு மருந்து கொடுக்கறதுக்கே டாக்டர்ஸ்க்கே ஒரு குழப்பமா இருக்கும். இது என்ன வியாதினே கண்டுபிடிக்க முடியாம இருந்திருக்கும். இன்னைக்கு அதுக்கு தெளிவு கிடைத்து அதற்குண்டான மருத்துவ ரீதியான உதவிகளை பெறுவதன் மூலமாக உங்களுக்கு ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடன் பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றலும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தசமஸ்தானாதிபதியான சூரியன் உச்சமா இருக்கிறதுனால தொழில் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான நல்ல வாய்ப்பு அமைகின்ற சிறப்பான நாள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக வேலை மாற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புள்ள நாள். உத்தியோக ரீதியாக உங்களுக்கு பெரிய மாற்றம் ஏற்படும். நிரந்தர வேலை வாய்ப்பு அமையறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. இதன் மூலமாக உங்களுடைய கௌரவம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும். நீண்ட நாட்களாக உங்களுக்கு அவமானத்தை கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் அல்லது உங்களை அவமானப்படுத்தின நபர்களை நீங்கள் அடையாளம் கண்டுகொண்டு அவர்களிடமிருந்து சற்று விலகி இருப்பதற்கு முயற்சி செய்து அதில் வெற்றியும் காண்பீர்கள். ஆனால் அவங்க மூஞ்சில கரிய பூசுற மாதிரி பெரிய சாதனை செய்வீங்க.
கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கியத்திலும் சரி குடும்பத்திலும் சரி நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடல் சோர்வு இருக்கும், ஆனா அலைச்சல் ஜாஸ்தியா இருக்கு, அதனால கொஞ்சம் வேலைப்பளு ஜாஸ்தி இருக்குன்னு அர்த்தம். அதே சமயம் குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். இரண்டாம் வீட்டு அதிபதி குரு பயிற்சி ஆகிறதுக்கு தயாராயிட்டு இருக்காரு. இது நாள் வரைக்கும் கிடைக்காத அங்கீகாரமும் குடும்ப ஒற்றுமையும் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தன வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வழக்கு சார்ந்த விஷயங்களாகட்டும் உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்களாகட்டும் உங்களுக்கு வெற்றிகள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். தனுசு ராசி. லாபஸ்தானத்தில் சந்திரன், குரு, சூரியன், சுக்கிரனின் பார்வையில வியாபார விஷயத்துல முன்னேற்றம் ஏற்படும். குழந்தைகளால் மன நிம்மதி ஏற்படும். அறிவார்த்தமான செயல்பாடுகள் மூலமாக குழந்தைகள் உங்களுக்கு பெருமையை ஏற்படுத்தி கொடுப்பார்கள். குடும்பத்துல நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாட்களாக வம்ச விருத்தி இல்லாம தவித்துக் கொண்டிருக்கும் தம்பதிகளுக்குள் ஒற்றுமை ஏற்பட்டு வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பும் அமைகின்ற ஒரு சிறப்பான நாள். பூர்வீக விஷயத்துல முன்னோர்கள் விஷயத்துல இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பகல் முழுவதும் பிரச்சனையே கிடையாது, சந்தோஷமா இருப்பீங்க. செல்வாக்கு உயரும். அரசாங்க பதவி கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாட்களாக அரசு வேலைக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கும் நல்ல செய்திகள் வரும். இரவு 8 மணிக்கு மேல திருப்தியான தூக்கம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது சந்திரன் விரயஸ்தானத்துக்குள்ள பயிற்சியாகி சனியின் பார்வையில வராரு. இதனால உங்களுக்கு மன நிம்மதி ஏற்பட்டு நிம்மதியான தூக்கம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வியாபாரத்தில் வளர்ச்சி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். கலைத்துறை நண்பர்கள், மீடியா தொழில் செய்கிறவங்க, அரசு சார்ந்த மீடியாவில் ஒர்க் பண்றவங்களுக்கெல்லாம் அமோகமான பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இரவு 8 மணிக்கு மேல எங்கேயாவது வெளியூர் பிரயாணம் ஏற்பட்டதுன்னா அது சந்தோஷமா இருக்கும், மன நிம்மதியோடு இருக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு மேல் அதிகாரிகளின் சொல்லாடல்கள் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. பதவி உயர்வு கிடைப்பதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். அலுவலக ரீதியாக அரசாங்க வகையில பதவி உயர்வு கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்கு. அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கும் செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். இரவு 8 மணிக்கு மேல சந்திரன் விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகும் பொழுது உங்களுக்கு அலைச்சல் ஜாஸ்தியா இருக்கும். வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். மகர ராசி. ராசிக்கு தசம மற்றும் லாபஸ்தானங்கள்ல சந்திரன் சஞ்சாரம் பண்றது உங்களுக்கு யோகத்தை ஏற்படுத்துகின்றது. இன்று நாள் முழுவதும் உங்களுக்கு மன நிறைவை தரக்கூடிய யோகம் ஏற்படும். ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். குறிப்பா வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல, வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல இருந்த மன நிம்மதியற்ற சூழ்நிலை மாறி உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பண வருமானத்தில் இருந்த தொய்வுகள் ஓரளவுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தும். இரண்டாம் இடத்துல சனி இருக்காரே, ஏழரை சனியோட பாதிப்பு இருக்குமான்னு கேட்டால் தேவையில்லாத பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. ஆனால் இன்னைக்கு ராத்திரி 8 மணிக்கு மேலே கணவன் மனைவி உறவுல நீங்கள் நிதானமாக செயல்பட்டீங்கன்னா அந்யோன்யம் அதிகரிக்கும். தேவையில்லாத வாக்குவாதங்களையோ அல்லது வார்த்தை விரயங்களையோ ஏற்படுத்தினா குடும்பத்தில் நிம்மதியற்ற சூழ்நிலை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது அவரவர்களின் தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து மாறுபடும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகளுடன் மனஸ்தாபம் ஏற்பட்டு பின் சரியாவதற்குண்டான வாய்ப்பு இருக்கு. தாயாரின் ஆரோக்கிய விஷயத்திலும் மன நிம்மதியற்ற சூழ்நிலை ஏற்படுறதுக்கு உண்டான நேரம். வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல பராமரிப்பு செலவுகள் ஏற்படுறதுக்கு உண்டான நேரம். அது வண்டி வாகனத்திலும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று எங்கேயாவது நீங்கள் வெளியூர் போகிறதா இருந்தால் இன்னைக்கு ராத்திரிக்கு மேலே முயற்சி செய்யுங்க. அதுக்கப்புறமா தான் உங்களுக்கு நல்ல நேரம் வருது. இன்னைக்கு பகல் வேளையில் உங்களுக்கு அலைச்சலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வழக்கு சார்ந்த விஷயங்களில், அதுவும் பூமி தொடர்பான வழக்கு, வியாபாரம் தொடர்பான வழக்கு, கலைத்துறை சார்ந்த வழக்கு போன்ற விஷயங்களில் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். காரிய வெற்றி ஏற்படும். பூமி தொடர்பான விஷயத்திலும் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாட்களாக பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். கும்பராசி. ராசிக்கு 9 மற்றும் 10ஆம் இடங்கள்ல சந்திரன் சஞ்சாரம் பண்றாரு. இன்னைக்கு நாள் முழுவதும் உங்களுக்கு மன நிம்மதியை தரக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் சில சங்கடங்கள் பேச்சுவார்த்தைகள் மூலமாக வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. உஷ்ணமான வார்த்தைகளை தவிருங்கள், உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள்ல குதர்க்க பேச்சுக்களை பேசினால் எதிரிகளுக்கு வலு சேர்க்கக்கூடிய வகையில் இருக்கு. அதனால எதிரிகளை நினைத்து அவர்களின் தரம் நினைத்து பேசுவது நல்லது. அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுறாதீங்க. குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபாரத்திலும் இதே நிலைதான் நீடிக்கின்றது. அதனால கவனமா இருந்துக்கோங்க. வியாபாரத்திலும் சரி, குழந்தைகள் விஷயத்திலும் சரி, இன்று வார்த்தைகளில் கவனமாக இருந்தால் நிம்மதி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. செவ்வாய் 2ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிட்டாரு. அதாவது நட்சத்திரநாதன் செவ்வாய் புதனோட 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால வியாபாரத்தில் வருமானத்தில் தொய்வுகள் இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய வாக்குச்சாதுரியம் ஏற்படும். கொஞ்சம் அதிகாரமா பேசுவீங்க. அந்த அதிகாரத்தன்மையோட பேசுறதுனால சிலரிடமிருந்து வரவேண்டிய பழைய பாக்கிகளை அதிகாரத்துடன் பேசி வரவழைத்துக் கொள்வதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்ப்புகள் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. எதிர்ப்புகள் குறையிறதுனால உங்களுடைய சக பணியாளர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. சக பணியாளர்கள் உங்களுக்கு கொஞ்சம் பாசிட்டிவாக செயல்படுறாங்க. அவர்களால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். ஆனால் அவங்க செய்யறது வந்து எதிர்மறையாக செய்வாங்க. அது உங்களுக்கு சாதகமாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியாக சில குழப்பங்கள் ஏற்பட்டு அலைச்சலை கொடுத்து அதன் பின் சரியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய தொழில் முறையில எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடுவீர்கள். தொழிலில் இருந்து வந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். சிலருக்கு வேலை மாற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பும் இருக்கு. மீன ராசி, இன்று இரவு 8 மணி வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்கு. 8 மணிக்கு சந்திராஷ்டமம் முடியும் பொழுது சந்திரன் 9ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. நீச்சஸ்தானத்துக்கு போறதுனால குழந்தைகளின் ஆரோக்கிய விஷயத்திற்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபாரத்திலும் சரி, தந்தை வழியிலும் சரி உங்களுக்கு செலவுகள் ஏற்படும். குடும்பத்துல திடீர் செலவுகள் ஏற்படுறதுனால அனாவசியமான குழப்பங்கள் அதிகரிக்கிறதுக்கு உண்டான நேரம். பணப்பற்றாக்குறை ஏற்படும். ஆக்சுவலாக பணம் வரும், ஆனால் உங்களுக்கு கடன் சார்ந்த செலவுகள் இருக்கு. அதை அடைக்கலாமா இல்லை ஆரோக்கியத்துக்கு செலவு பண்ணலாமா அப்படிங்கிற ப்ரையாரிட்டி தெரியாமல் தடுமாற்றத்தை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. 4, 7 கூடிய புதன் நீச்சமாக இருக்கிற காரணத்தினால உங்களுடைய ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் இல்லை. இருந்தாலும் ஏதோ ஒரு தொய்வு, சோம்பல் தன்மை அதிகரிக்கிறதுக்கு உண்டான நேரம். வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல அனாவசியமான செலவுகள், பராமரிப்பு செலவுகள், பைப் ரிப்பேர் ஆகுது, எலக்ட்ரிக்கல் ஷார்ட் சர்க்கியூட், இது இப்படி ஏதாவது சின்ன சின்ன விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இன்று எந்த ஒரு விஷயத்திலும் தடுமாற்றம் ஏற்படும். இரவு 8 மணிக்கு மேல் வீண் மன உளைச்சல் ஏற்படும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய ஒரு சங்கடமான நாள். இன்னைக்கு அலைச்சல் ஜாஸ்தி இருக்கும். எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு சாதகமாக நடக்காது. போகிற ஒவ்வொரு இடமும் ஏதாவது ஒரு தடங்கள் ஏற்பட்டு, அதாவது திரும்பி அந்த இடத்துக்கே போகிற மாதிரி சூழ்நிலை வருது. அதனால உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய வார்த்தைகளில் உஷ்ணம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை, அதனால எதிர்ப்புகள் வலுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். மருத்துவ ரீதியான உதவிகள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். ஆனால் உடல் சோர்வின் காரணமாக மன சுமை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குழந்தைகளின் ஆரோக்கிய விஷயத்திலும் வியாபார தடைகள் காரணமாகவும் உங்களுக்கு மன அழுத்தம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று இரவு 8 மணிக்கு மேல உடல் சோர்வு அதிகரிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை. அதாவது உடல் சோர்வுனா சந்திராஷ்டமம் முடிஞ்சிருது, சனி பார்வையில சந்திரன் வருதுனால திடீர் தடுமாற்றம் ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மன சங்கடம் ஏற்படுகின்ற ஒரு தடுமாற்றமான நாள். சந்திரன் நீச்சஸ்தான 8ஆம் இடத்திலிருந்து நீச்சஸ்தானத்துக்கு போறாரு. இன்னைக்கு ராத்திரி 8 மணிக்கு மேல 8ஆம் இடத்துல இரவு 8 மணி வரைக்கும் இருக்கிறதுனால எந்த ஒரு முடிவும் எடுக்க முடியாத தடுமாற்றத்தை சந்திக்கும். இதுல பத்தாவதுக்கு நட்சத்திரநாதன் நீச்சமா இருக்காரு ராசியிலேயே. 4, 7 கூடிய புதன் நீச்சமா இருக்காரு. இதனால உங்களுக்கு ஆரோக்கிய விஷயத்திலும் சரி, குறிப்பா உங்களுடைய யூரினரி சம்பந்தப்பட்ட இன்ஃபெக்ஷன் அதிகரிக்கிறதுனால தடுமாற்றம் ஏற்படும். உடம்புல ஜுரம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடல் உஷ்ணம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுக்கு சாப்பாட்டுல பிரச்சனை ஏற்படும். சாப்பிட்றதுக்கு பிடிக்காது. சாப்பாடை ஸ்கிப் பண்ணாம இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஆரோக்கியத்தை பேண வேண்டிய சங்கடமான நாள்.
பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணாதான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.